வணக்கம். T N P S Cக்கு பொது தமிழில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் பற்றி பார்க்கலாம். தமிழ்தாயின் மேகலை என்றும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் கம்பராமாயணம், சாரி கம்பராமாயணம், மணிமேகலை, பெருங்கதை, ராமாயணம். ஆன்சர் மணிமேகலை. தமிழ்தாயின் மேகலை மணிமேகலை. அடுத்து கம்பச்சித்திரம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் வளையாபதி, கம்பராமாயணம், குண்டலகேசி, நீலகேசி. ஆன்சர் கம்பராமாயணம். அடுத்து அடுத்த கொஸ்டின், திருக்குறளின் வேறு பெயர் நாலடி நானூறு, திருமுறை, அகப்பாட்டு, பொய்யாமொழி. ஆன்சர் பொய்யாமொழி. திருக்குறளுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது, அதில் இந்த நான்கு ஆப்ஷனில் பொய்யாமொழி தான் கரெக்ட். நெடுந்தொகை என்று குறிப்பிடப்படும் நூல் அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை, திருமுருகாற்றுப்படை. நெடுந்தொகைனா அகநானூறு, அதான் கரெக்ட். தெய்வ உலா என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எது? மூவருலா, தமிழ்விடு தூது, திருக்கைலாய ஞான உலா, திருச்செந்தூர் முருகன் உலா. ஆன்சர் திருக்கைலாய ஞான உலா, தெய்வ உலா. அடுத்து சின்னூல் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நேமிநாதம், தொல்காப்பியம், நன்னூல், புறப்பொருள் வெண்பா மாலை. ஆன்சர் நேமிநாதம். திருமந்திர மாலை என்று குறிப்பிடப்படும் நூல் திருவாசகம், திருமந்திரம், தேவாரம், திருக்கைலாய ஞான உலா. ஆன்சர் திருமந்திரம். அடுத்து குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்பெறுவது கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி. ஆன்சர் சிலப்பதிகாரம், குடிமக்கள் காப்பியம். அடுத்து ராமசரிதம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் மகாபாரதம், திருவருட்பா, திவாகரன், கம்பராமாயணம். ஆன்சர் கம்பராமாயணம். அடுத்து பத்தாம் திருமுறை என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருவாசகம், தேவாரம், அற்புத திருவந்தாதி, திருமந்திரம். இதுக்கு ஆன்சர் இதுக்கு ஆன்சர் வந்து திருமந்திரம். இதுதான் கரெக்டு. இதை நாலு கொடுத்துருக்காங்க, திருவாசகம், தேவாரம், அற்புத திருவந்தாதி, திருமந்திரம். பத்தாம் திருமுறை திருமந்திரம். அடுத்து கொங்குவேல் மாக்கதை என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருவாசகம், திருமந்திரம், குண்டலகேசி, பெருங்கதை. ஆன்சர் பெருங்கதை, கொங்குவேல் மாக்கதை. அடுத்து பஞ்சகாப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் ஐஞ்சிறு காப்பியம், ஐம்பெருங்காப்பியம், இரட்டை காப்பியம், காமநூல். ஆன்சர் ஐம்பெரும் காப்பியம். அடுத்து திருக்குறளின் வேறு பெயர் வாயுறை வாழ்த்து, செவியறிவுறு, திணை இலக்கியம், அகப்பாட்டு. திருக்குறளின் வேறு பெயர் வாயுறை வாழ்த்து. அடுத்து தோமரு மாக்கதை என்று குறிப்பிடப்படும் நூல் மூவருலா, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம். ஆன்சர் கம்பராமாயணம், தோமரு மாக்கதை.
அடுத்து ராமசரிதம் என்னும் அடைமொழி சேர்த்து அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம், ராமாயணம், வால்மீகி ராமாயணம், வில்லி பாரதம். ஆன்சர் கம்பராமாயணம், ராமசரிதம். திரு என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் நன்னூல், திருவருட்பா, தொல்காப்பியம், சிந்தாமணி. ஆன்சர் திருவருட்பா. அடுத்து காமநூல் என்று குறிப்பிடப்படும் நூல் திருப்பாவை, சீவக சிந்தாமணி, திருவெம்பாவை, மணிமேகலை. ஆன்சர் சீவக சிந்தாமணி, காமநூல். தேசிய காப்பியம் என்று குறிப்பிடப்படும் நூல், அதாவது தேசிய காவியம் என்று அழைக்கப்படுவது நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம். ஆன்சர் சிலப்பதிகாரம். அடுத்து கலைக்காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படுவது கம்பராமாயணம், மணிமேகலை, மகாபாரதம், தொல்காப்பியம். ஆன்சர் மணிமேகலை. அடுத்த கொஸ்டின், முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் நீலகேசி, குண்டலகேசி, நாககுமார காவியம், சீவக சிந்தாமணி. ஆன்சர் சீவக சிந்தாமணி. ஓகே, இதோட இந்த வீடியோ முடியுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும். யூஸ்ஃபுல்லான ஒரு டாபிக். டிஎன்பிஎஸ்சியில் இதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து இதை நல்லா பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.